Hello friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel Aachi Malarkodi. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ப பட்டனையும் தட்டி விட்டுருங்க. அப்போ தான் வந்து நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். இப்போ நம்ம நினைக்கிற நம்ம சேனலில் மணத்தக்காளி கீரையை வச்சு தண்ணி சாறு எப்படி செய்கிறதுன்னு தான் காமிக்க போகிறேன். இந்த தண்ணி சாறு வந்து ஒரு வாய்ப்புண், வயிற்றுப்புண் இதெல்லாம் சரி சரி செய்யக்கூடியது. கான்ஸ்டிபேஷனும் சரி பண்ணும். நீ ரொம்ப நாளாக மாத்திரை சாப்பிட்றவங்க, அடிக்கடி மாத்திரை சாப்பிட்றவங்களாம் வயிறு புண்ணாக இருக்கும். அவங்களுக்கும் இந்த மணத்தக்காளி கீரையில் தண்ணி சாறு வச்சு கொடுத்தா நல்லா குணமாகும். கர்ப்பிணி பெண்களும் சாப்பிடலாம். இந்த கீரை வந்து மணத்தக்காளி கீரையிலையும் செய்யலாம் தண்ணி சாறு. முருங்கைக்கீரை, அகத்திக்கீரையிலையும் இந்த தண்ணி சாறு செய்யலாம். சாதாரணமாக இந்த கீரை வந்து கிராமங்கள்லாம் இந்த சம கொல்லையில் தோப்புலலாம் இருக்கும். இப்போ டவுன்லலாம் இந்த ஒரு கட்டுக்கீரை முப்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க. இதை பார்த்துக்கோங்க. இந்த கீரை இதையும் வெள்ளை கலரில் பூ இருக்கும். தக்காளி இந்த கையில் காமிக்கிற பாருங்க, அந்த காய் வந்து தக்காளி மாதிரி இருக்கும். அந்த காய் அதில் வத்தல்லாம் போட்டு மணத்தக்காளி வத்த குழம்புலாம் வைப்பாங்க. இந்த கீரையில் கூட்டும் செஞ்சு சாப்பிடலாம். இந்த தண்ணி சாறை வந்து சூப்பு மாதிரியும் குடிக்கலாம், சாதத்துலேயும் ஊற்றி பிணைஞ்சு சாப்பிடலாம். இந்த த இந்த சூப்பு வந்து அடிக்கடி வந்து செஞ்சு கொடுங்க. குழந்தைங்களும் சாப்பிட்லாம், பெரியவங்களும் சாப்பிட்லாம். உடம்பு சூடு அதிகமாயிட்டுன்னா இந்த மணத்தக்காளிக்கு தண்ணிச்சாறு வச்சு குடிச்சிங்கன்னா அந்த சூடு குறைஞ்சி உடம்பு குளிர்ச்சி ஆகிடும், புண்ணெல்லாம் ஆறிடும். இவ்வளோ சத்து மிகுந்த இந்த தண்ணி சாறு எப்படி வைக்கிறதுன்னு நான் இன்றைக்கி இந்த வீடியோவில் காமிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பில் ஒரு வாணலி வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் கடுகு போடுறேன், வெந்தயம், வெந்தயமும் குளிர்ச்சி உள்ள பொருள் தான். அடுத்து ஜீரகம் போடுறேன், இதுவும் உடம்புக்கு அவ்வளோ நல்லது, குளிர்ச்சியை கொடுக்கும். இதெல்லாம் புண்ணுங்களை வந்து ஆற்றும், சூடாக சூட்டை குறைச்சி. அடுத்து காரத்துக்காக பச்சை மிளகா ரெண்டு கீரி போடுறேன். இது காரத்துக்கு இது மட்டும்தான். பூண்டு போடுறேன், உடம்புக்கு நல்லது. பூண்டு, வெந்தயம், பச்சை மிளகாய், கடுகு போட்டு ஃபஸ்ட்டு ஒரு வதக்கு வதக்கிப்போம். இந்த பச்சை மிளகாவும் அந்த பச்சை வாசனை போக வ வதங்கி வரட்டும். வந்த பிறகு நம்ம நான் சொல்கிற மாதிரி இதை வருஷ கிரமத்தில் போட்டு செய்யுங்க. சூப்பு நல்லா தண்ணி சாறு நல்லா வரும். இப்போ வந்து ஒரு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயமும் சேர்த்துக்கிட்டு இதை ஒரு நல்லா வதக்கு வதக்கிப்போம். இந்த வெங்காயமும் பச்சை மிளகாவும் நல்லா இப்போ வதங்கிட்டு இதுக்கு இப்போ வந்து நம்ம வந்து இதில் வந்து தக்காளி கொஞ்சம் சேர்த்துப்போம் லேசாக புளிப்பு தன்மைக்கு. ஏன்னா சூப்புக்கு வந்து புளி சே சேர்க்க மாட்டோம் இதில், அதனால் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிட்டு இதில் வந்து க இந்த தண்ணி சாறு வந்து அரிசி கழிஞ்ச தண்ணியில் தான் வைக்கணும். அரிசி கழிஞ்ச தண்ணினா மொதல் தண்ணியை கீழே ஊற்றிடுங்க, ரெண்டாவது தண்ணியை தான் சேர்த்துக்கணும். மொதல் தண்ணியில் வந்து அழுக்கு இருக்கும், அதை எடுத்துட்டு ரெண்டாவது தண்ணி ஊற்றி செய்யணும். இப்போ வந்து நம்ம வதக்கிற வெங்காயம் தக்காளிலாம் வதங்கின பிறகு நம்ம ம மணத்தக்காளி கீரையை நல்லா க நாலஞ்சு தடவை தண்ணி ஊற்றி அலசி கழுவிடுங்க. ஏன்னா அதில் மண் இருக்கும். கழுவுன பிறகு அந்த கீரையை கொஞ்சம் க ஆஞ்சி கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். சீக்கிரம் வதங்கிடும். ரொம்பவும் வதங்கினா அந்த உள்ள த சத்தெல்லாம் போயிடும். அதனால் நல்லா சீக்கிரம் வதங்கிறதுக்காக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வெங்காயம் தக்காளி த பூண்டு தாளிப்போட இந்த கீரையும் சேர்த்துட்டு நம்ம அரிசி களைஞ்ச தண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அரிசி களைஞ்ச தண்ணியில் தான் தண்ணி சாறு செய்யணும். சாதாரணமாக அரிசி களைஞ்ச தண்ணியில் நீங்கள் குழம்புலாம் வைக்கலாம், ரசம்லாம் வைக்கலாம். அந்த தண்ணியை வீணாக்காமல் பயன்படுத்திக்கோங்க. அது ரொம்ப சத்து அதிகம். இப்போ இந்த தண்ணி சாறுக்கு நான் அரிசி களைஞ்ச தண்ணியை எடுத்து வச்சுருக்கேன். அந்த தண்ணியை தான் இப்போ இந்த காய்கறி இந்த கீரை வந்து கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் வதக்கினா போதும், ரொம்ப வதக்க வேண்டாம். இந்த கீரை வதங்கின பிறகு இந்த கீரையில் இந்த தண்ணி சாறை அந்த அரிசி களைஞ்ச தண்ணியை நான் இப்போ நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த தண்ணியிலே இந்த அரிசி களைஞ்ச தண்ணியிலே இந்த கீரை வந்து எல்லாம் நல்லா வெந்து வந்துடும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு, கல் உப்பு போட்டுக்கோங்க. கல் உப்பு போட்டுக்கிட்டு இந்த சூப்புக்கும் மஞ்சத்தூள், மஞ்சளுமே உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த மஞ்சளும் சேர்த்துக்கிறோம். சேர்த்துக்கிட்டு ஒரு உப்பு கரையிறதுக்கு ஒரு கலக்கு கலக்கி விட்டுக்கோங்க. இதில் சேர்த்துருக்க பொருள் எல்லாமே மருத்துவ குணமுள்ள பொருள் தான். இதெல்லாம் வந்து நம்ம உடம்புக்கு சேர்த்துக்கிறது அவ்வளோ நல்லது. இதை இப்போ போட்டுட்டு இப்போ நம்ம என்ன செய்யணும், இதை மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வேக விடுவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா அந்த கீரை வந்து அந்த தண்ணியில் அரிசி களைஞ்ச தண்ணியில் வந்து நல்லா வெந்து வரட்டும். இதுக்கு என்ன செய்யணும், தேங்காய் பால் ஊற்றணும். அந்த இந்த தேங்காய் வந்து அரைச்சி மொதல் பால் எடுத்திருக்கேன். மொதல் பால் வந்து தேங்காய் பால் வந்து உடம்பு வயிற்று புண்ணெல்லாம் ஆற்றக்கூடியது தான். இந்த கழனி சாறில் அதையும் சேர்த்துக்கிறோம் நம்ம. இதை ஊற்றிட்டு உடனே ஆஃப் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஏன்னா தேங்காய் பால் வந்து கொதிக்க ஆரம்பித்தா திரிஞ்சு போய்டும், ருசி நல்லா இருக்காது. அதனால் இப்போ தேங்காய் பாலை சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். தண்ணி சாறு ரெடி ஆகிட்டு. இது அருமையான மருந்து. இது வெறும் எப்போதுமே நம்ம சாதாரண சின்ன பிரச்சனைக்கு டாக்டர்கிட்ட போய் மருந்து மாத்திரைன்னு வாங்கி உடம்பை வீணாக்காமல் இது மாதிரி நம்ம முன்னோர்கள்லாம் பயன்படுத்தின இந்த இயற்கை வைத்தியம், நாட்டு வைத்தியத்தை செஞ்சு சாப்பிட்டோன்னா நமக்கு உடம்புக்கும் நல்லது, சைடு எஃபெக்ட் எதுவுமே இல்லாமல் இருக்கும். இதெல்லாம் நம்ம பெரியவங்க செஞ்சு குடித்த தண்ணி சாறு இதெல்லாம் இப்போ நான் இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். நான் சேர்த்த பொருட்கள்லாம் சேர்த்து நீங்களும் தண்ணி சாறு வச்சு குடிங்க. வந்து உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். வயிற்றுப்புண் வாய்ப்புண்லாம் இப்போ உள்ள சூட்டுக்கு பிள்ளைங்களுக்கு தலையெல்லாம் குளிக்காமல் இருக்காங்க, உடம்பு சூடாக இருக்கும். அவங்களாம் அடிக்கடி உடம்பு வந்து வாய்ப்புண்லாம் வரும். அந்த சமயத்தில் நீ இங்கிலீஷ் மெடிசன் வாங்கி கொடுக்காம இந்த மணத்தக்காளி கீரை இயற்கையான நம்ம நாட்டு நாட்டு ப கீரை வகை இது. கீரை சேர்த்துக்கிறதே உடம்புக்கு நல்லது. அதுவும் தண்ணி சாறு எல்லாம் மூலிகை பொருள். இந்த மூலிகையில் வந்து வெந்தயம் ஜீரகம்னு சேர்த்து தேங்காய் பால்லாம் சேர்த்து நம்ம செய்கிற இந்த சூப்பு, சூப்புன்னு சொல்லலாம், ரசம்னு சொல்லலாம், தண்ணி சாறுன்னு சொல்லலாம். இதை வந்து கிராமங்களில் வந்து கழனி தண்ணி சாறுன்னு சொல்லுவாங்க. நான் மணத்தக்காளி தண்ணி சாறுன்னு சொல்லுவேன், எங்கள் வீட்டில் சொல்லுவோம். இந்த கீரை தண்ணி சாறை வச்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். ரொம்ப சு ருசி நல்லாயிருக்கும்.
இதை சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். வாழ்க வளமுடன்.